நம்பிக்கையின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்சாவளி பட்டியலை இன்று பார்ப்போம். சுவிசேஷ எழுத்தாளரான மத்தேயு இயேசு கிறிஸ்து ஆபிரகாமின் வித்து என்று யூத சமுதாயத்திற்கு நிரூபிப்பதற்காக ஆபிரகாம் வரை மட்டுமே கிறிஸ்துவின் வம்சாவளியை கண்டுபிடித்தார். இதை மத்தேயு முதலாம் அதிகாரம் முதல் பதினாறு வசனங்களில் காண்கிறோம். இந்த விவரத்தை வாசிக்கும் போது ஆபிரகாமின் வம்சத்திலிருந்து இயேசு கிறிஸ்து பிறந்த மரியாளின் கணவராகிய யோசேப்பு வரை குறிப்பிடப்பட்டுள்ள பெண்களின் பெயர்களை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? இதில் குறிப்பிடப்பட்டுள்ள பெண்களின் எண்ணிக்கை ஐந்து மட்டுமே. ஏனெனில் ஐந்தின் எண் முத்திரை கிருபையை குறிக்கிறது. இந்த ஐந்து பெண்களை குறித்து இன்று நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். மூன்றாவது வசனம், யூதாவின் மருமகளான தாமார் யூதாவின் மகன்களான பாரேஸ் மற்றும் சேரா அவர்களின் தாயார். யூதாவுடன் ஏற்பட்ட தவறான உறவின் மூலமே அவர்கள் பிறந்தனர். ஐந்தாவது வசனம், எரிகோவில் வாழ்ந்த ஒரு விபச்சாரியாகிய ராகாப் யோசுவா அனுப்பிய வேவுக்காரர்களை காப்பாற்றியவள். அதே ஐந்தாவது வசனத்தில் யூதனாகிய போவாசை திருமணம் செய்த ஒரு அந்நிய மோவாபிய பெண் ரூத்தை குறித்து எழுதப்பட்டுள்ளது. இங்கு போவாஸ் இயேசு கிறிஸ்துவின் மாதிரியாய் இருக்கிறார். ஆறாவது வசனத்தில் பத்சேபாளின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளுக்கும் ராஜாவாகிய தாவீதுக்கும் பிறந்தவன்தான் சாலமோன். பதினாறாவது வசனத்தில் திருமணத்திற்கு முன் கர்ப்பமாகிய இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாளின் பெயர் எழுதப்பட்டுள்ளது. இந்த ஐந்து பெண்களின் வாழ்க்கையும் நம்பிக்கையற்றதாய்தான் இருந்தது. தாமாருக்கு யூதாவின் மூன்றாவது மகனை மணக்க முடியவில்லை. வேசியாகிய ராகாப் சமுதாயத்தால் நிராகரிக்கப்பட்டவள். ரூத் தன் கணவரை இழந்தவளாக நம்பிக்கையற்ற நிலையில் பெத்லஹேமுக்குள் வருகிறாள். பத்சேபாள் அவளது கணவர் உரியாவிடமிருந்து அரசனான தாவீதால் வலுக்கட்டாயமாக எடுத்துச் செல்லப்படுகிறாள். இறுதியில் ஏழை பெண்ணாகிய மரியாள் உறவின்றி திருமணத்திற்கு முன்பே கருவுற்றாள்.
தங்கள் வாழ்க்கையில் சிறு துளி நம்பிக்கை கூட இல்லாத இந்த ஐந்து பெண்களை பரிசுத்த ஆவியானவர் தேர்ந்தெடுத்தார். என்னை போன்ற நம்பிக்கையற்ற மக்களுக்கு எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை கொடுக்க இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். நான் அவரை அறிந்து மறுபடியும் பிறக்க அவர் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய பங்கு வகித்திருக்கிறார். உங்களுக்கும் அவர் செய்ய வல்லவர். அந்த இயேசுவையே அண்டிக் கொள்ளுங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.